வனங்களுக்கு ஏற்படும் பாதிப்பு தொடர்பாக அறிவிக்க அவசர தொலைபேசி இலக்கம் அறிமுகம். களவானை துப்பாக்கிச் சூடு, சந்தேக நபர் கைது. கொதிகலன் வெடித்ததில் ஒருவர் உயிரிழப்பு. திவுலப்பிட்டியவில் டயர் தொழிற்சாலையில் பாரிய தீ. ஜெர்மனியில் விமான சேவையை சீர்குலைக்கும் ட்ரோன்கள். மெக்சிகோவில் தீ விபத்து, இருபத்தி மூன்று பேர் உயிரிழப்பு. முந்தைய தோல்விக்கு பதிலடி கொடுக்குமா இந்தியா? ஆஸ்திரேலியாவுடன் இன்று மோதல். இலங்கையின் வனப்பகுதிகள் அல்லது சுற்றுச்சூழலுக்கு ஏற்படும் எந்த ஒரு பாதிப்பு குறித்தும் தகவல்களை வழங்க புதிய அவசர தொலைபேசி இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த புதிய தொலைபேசி இலக்கம் நாளை முதல் அமலாகும் வகையில் அறிமுகப்படுத்தப்படுகிறது. இதன்படி ஒன்று ஒன்பது ஒன்பது ஐந்து என்ற புதிய அவசர தொலைபேசி இலக்கம் ஊடாக வனப்பகுதிகள் அல்லது சுற்றுச்சூழலுக்கு ஏற்படும் எந்த ஒரு பாதிப்பு குறித்தும் தகவல்களை வழங்க முடியும் என்று சுற்றாடல் அமைச்சு தெரிவித்துள்ளது. களவானை தெல்கோட பகுதியில் கடந்த முப்பத்தி ஓராம் தேதி இரண்டு பேர் மீது துப்பாக்கி பிரயோகம் நடத்திய சந்தேக நபர் களவானை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் களவானை கொஸ்வத்த பகுதியைச் சேர்ந்தவர் என்று தெரிவிக்கப்படுகிறது. போலீஸ் அவசர தொலைபேசி அழைப்பு பிரிவுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். களவானை எல்லவெல்ல பகுதியில் வீடொன்றின் சமையலறையில் அவர் மறைந்திருந்ததாக தெரிவித்த போலீசார் இதன்போது அவரிடமிருந்து துப்பாக்கிச் சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கி, ஆறு தோட்டாக்கள் மற்றும் கூர்மையான கத்தியொன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார்கள். எட்டியாந்தோட்டை கிருப்புறவ தோட்டத்தில் உள்ள ரப்பர் தொழிற்சாலையில் கொதிகலன் ஒன்று வெடித்ததில் ஒருவர் உயிரிழந்தார். குறித்த சம்பவத்தில் இருபத்தி ஐந்து வயதுடைய இளைஞர் ஒருவர் உயிரிழந்ததோடு மேலும் மூன்று பேர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக ருவான்வெல்ல போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். அதேவேளை திவுலப்பிட்டியவில் உள்ள டயர் தொழிற்சாலையில் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. இன்று முற்பகல் இந்த தீப்பரவல் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. தீப்பரவலை கட்டுப்படுத்த மூன்று தீயணைப்பு வாகனங்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தீயணைப்பு படைப்பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த தீப்பரவலுக்கான காரணம் குறித்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. ஜெர்மன் வான்வெளியில் ட்ரோன்கள் பறக்கவிடப்படுவதால் விமான சேவைகள் தடைப்படுவது வாடிக்கையாகி வருகின்றது. நேட்டோ கூட்டமைப்பு நாடுகளின் வான்வெளி பகுதியில் ட்ரோன் நடமாட்டம் அதிகரித்து வரும் நிலையில் கடந்த செப்டம்பரில் அது உச்சம் கண்டது. இதைத் தொடர்ந்து ஐரோப்பாவின் பல பகுதிகளிலும் விமான போக்குவரத்து இடைக்காலமாக தடைப்படுவதும் வாடிக்கையாகி வருகின்றது. இதன் எதிரொலியாக கடந்த மாதத்தில் ஜெர்மனியின் முனிச் விமான நிலையம் வெறும் இருபத்தி நான்கு மணி நேர கால அவகாசத்துக்குள் இரண்டு முறை மூடப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இதனிடையே தலைநகர் பெர்லின் விமான நிலையத்தில் தடையை மீறி பறந்த ஒற்றை ட்ரோனால் விமான சேவை பாதிப்புக்கு பின் சீரானது. பெர்லினின் பிராண்டன்பர்க் விமான நிலையத்தில் வெள்ளிக்கிழமை இரவில் ட்ரோன்கள் பறந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனை அடுத்து விமான இயக்கம் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. மெக்சிகோவில் கடையொன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் குழந்தைகள் உட்பட இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்ததோடு மேலும் பன்னிரண்டு பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சொனோரா மாநிலத்தின் தலைநகரான ஹெர்மோசில்வா நகர மையத்தில் நேற்று இந்த தீ விபத்து இடம்பெற்றது. காயமடைந்தவர்கள் ஹெர்மோசிலோவில் உள்ள ஆறு வைத்தியசாலைகளில் சேர்க்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். முதல்கட்ட விசாரணைகளில் நச்சு வாயுக்களை உள்ளிழுத்ததால் இறப்புகள் ஏற்பட்டதாக ஆளுநர் சாலோ சாவேஸ் கூறியுள்ளார். தீ விபத்து தொடர்பான காரணங்களை கண்டறிய அதிகாரிகள் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். இந்திய ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரின் முதலாவது போட்டி இன்று ஹோபார்ட்டில் உள்ள பெலரிவ் ஓவல் கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெறுகிறது. ஆஸ்திரேலியாவில் சுற்றுப்பயணம் செய்து வரும் இந்திய அணி தற்சமயம் ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரில் விளையாட உள்ளது. இதில் இரு அணிகளுக்கும் இடையிலான முதல் போட்டியானது மழை காரணமாக கைவிடப்பட்ட நிலையில் இரண்டாவது போட்டியில் ஆஸ்திரேலிய அணி வெற்றியை பதிவு செய்து தொடரில் முன்னிலை பெற்றுள்ளது. இதனையடுத்து இரு அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது டி டுவெண்டி போட்டி இன்று ஹோபார்ட்டில் உள்ள பெலரிங் ஓவல் மைதானத்தில் நடைபெறவுள்ளது. இந்த ஆட்டத்தில் வெற்றி பெறும் அணி தொடரின் முன்னிலை பெறுவதுடன் தொடரை வெல்லும் வாய்ப்பையும் பெறும் என்பதால் இதில் யார் வெற்றி பெறுவார் என்ற எதிர்பார்ப்புகள் அதிகரித்துள்ளன. சர்வதேச டி டுவெண்டி கிரிக்கெட்டில் இரு அணிகளும் இதுவரை முப்பத்து நான்கு முறை நேருக்கு நேர் மோதியுள்ளன. இதில் இந்திய அணி இருபது போட்டிகளில் வெற்றி பெற்று ஆதிக்கத்தை செலுத்தியுள்ளது.